வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்து வரும் நாட்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாக போகிறது. இதை நம்ம சாதாரணமாக நம்ம எடுத்துக்க முடியாது. காரணம், இது படிப்படியாக வலுப்பெறவும் வாய்ப்பு இருக்கு. இது ஒரு சாதாரண ஒரு தாழ்வு பகுதியாக உருவாகி அப்படியே கடல்லேயே நமக்கு மழை வந்து பதிவாகிட்டு போயிடுச்சுன்னா அது நமக்கு பெரிய பிரச்சனையா தெரியாது. ஆனா இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல கொஞ்சம் வலு குறைந்து காணப்பட்டாலும் அதுக்கப்புறம் படிப்படியாக வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் அதன் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக நம்ம அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எதிர்பார்க்கப்படுது. இது எந்த அளவிற்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அல்லது சூப்பர் சைக்ளோனாக மாறுமான்னு நிறைய பேர்லாம் கேட்குறீங்க. அதை குறித்து நம்ம மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் உங்களுக்கு முழுமையாக கொடுக்கப்படும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால தென்மேற்கு பருவமழையும் சீக்கிரத்துல நமக்கு தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் முன்கூட்டியே பருவமழை பொறுத்த வரைக்கும் தொடங்க உள்ளது. இதன் காரணமாக பல மாவட்டங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும். வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். தமிழகத்தில் நேரடியாக கரையை கடக்காவிட்டாலும் பரவலாக மே பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமா இருக்க போதுங்க. இப்போ நமக்கு மழை பெய்தான்னு கேட்டா நிறைய மாவட்டத்துல மழை பெய்கிறது இல்லை. காரணம் ஏன்னா நம்ம டேட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கிறோம், எந்தெந்த தேதியிலிருந்து எந்தெந்த மாவட்டங்கள் நீங்க மழை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரியாக நமக்கு மே பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் அந்த மே பதினாலுல இருந்து மே இருபது வரைக்கும் இந்த ஒரு வார காலகட்டங்கள்ல உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், டெல்டா, தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் காத்திருக்கு. ஆனா இந்த மே பதிமூன்று வர வரைக்கும் பகுதியாக தாங்க மழை இருக்கும், வேற எதுவுமே நம்ம செய்ய முடியாது. அதனால அந்த பகுதியான மழை பொழி வெயிலுடைய தாக்கம் சில மாவட்டங்கள் அதிகமா இருக்கும். அதாவது அனல் காற்று வீச வாய்ப்பு, குறிப்பாக பகல் நேரங்கள் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரைக்கும் இந்த நேரங்களில் கடுமையான வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கக்கூடும். மழைக்கான வாய்ப்புகள் வந்து அடுத்த வாரத்திலிருந்து நம்ம நிறைய எதிர்பார்க்க முடியும். ஆனா எந்த ஒரு தாழ்வு பகுதி உருவானாலும் நேரடியாக நம்ம தமிழ்நாட்டிற்குள்ள வரப்போகிறது கிடையாதுங்கிறத மறக்காம தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த தாழ்வு பகுதி எல்லாமே ஆஹ் அதாவது குறிப்பாக வங்கக்கடல்ல உருவாகிறது எல்லாமே மேற்கு வங்கம் அல்லது மியான்மரை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கே தவிர தமிழ்நாட்டிற்கு நோக்கி நகர போறது கிடையாது. ஆனாலும் பரவலாக மழை பொழிவுகள் விட்டு விட்டு நமக்கு தொடர்ச்சியாக கனமழை பதிவாகிறோம். அடுத்த வாரங்கள்ல இந்த பருவமழை தீவிரமடையும் போது மிக கனமழையுமே கூட எதிர்பார்க்க முடியும். மே மாத இறுதி மற்றும் ஜூன் முதல் வாரங்களில் தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். அதாவது இப்போ மே மூன்றாவது வாரத்தில் அந்த தென்மேற்கு பருவமழை வந்து நமக்கு அந்த தொடக்கத்தை நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் மே இறுதி மற்றும் ஜூன் முதல் வாரத்தில் பருவமழையினுடைய தீவிரம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இதனால கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் முதற்கட்டமாக நமக்கு மழை பொழிவுகள் இந்த வருஷம் அதிகரிக்க தொடங்கிரும். அதுக்கப்புறம் ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட், செப்டம்பர் வரைக்குமே தென்மேற்கு பருவமழை இருக்கதான் போகிறது. அதுல குறிப்பா ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் அதிகப்படியான மழை பொழிவுகள் கேரள மாநிலங்கள் மற்றும் கர்நாடகாவில சந்திக்க இருக்கிறது. அதே மாதிரி தமிழக எல்லையோர பகுதிகள், தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் மற்றும் தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும், அதாவது கிருஷ்ணகிரியில் ஆரம்பித்து கிருஷ்ணகிரி, வேலூர், அதை தொடர்ந்து தருமபுரி, ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி, அதை தொடர்ந்து கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பல பகுதிகளில் கன முதல் மிக கனமழை அடுத்து வரக்கூடிய இரண்டு மாதங்களுக்கு இருக்கும். இந்த மே மாதங்கள் பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு பகுதியாக மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையுமாக மட்டுமே எதிர்பார்க்க முடியும். மே இறுதி மற்றும் ஜூன் முதல் வாரங்களில் தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கக்கூடும். வரக்கூடிய மே பதினான்காம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை வட தமிழக உள் மற்றும் தென் மாவட்டங்களில் அநேக இடங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். அதுல வந்து உள் மாவட்டங்கள் நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை ஏற்கனவே நமக்கு விட்டு விட்டு பகுதியா நமக்கு மழை பதிவாகிட்டு தான் இருக்கு. அடுத்த வாரங்கள்ல இன்னும் ரொம்ப தீவிரமான மழை பொழிவுகள் எல்லாமே இருக்கும். ஆஹ் தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய இந்த மே பதினான்கு, பதினைந்து, பதினாறு மற்றும் பதினேழாம் தேதிகளில் வட தமிழக உள் மாவட்டங்களில் பல பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை இருக்கும். திருவண்ணாமலை மாவட்டங்களில் தற்போதைக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்கிறது போல தெரிந்தாலும் கண்டிப்பா மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை உங்களுக்கு காத்திருக்கிறது. கிருஷ்ணகிரி, கர்ம தர்மபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் தொடர் கனமழை பொறுத்த வரைக்கும் இருக்கும். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இதுவரைக்கும் நிறைய பகுதிகளில் மழை இல்லாம இருந்திருக்கலாம். திருப்பூர் மற்றும் ஈரோடுல வெயில் மட்டுமே வந்து பதிவாகிட்டு இருக்கு. நிறைய பகுதிகளில் சரியாக மழை பெய்யாத பகுதிகளுக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய மே பதினான்குக்கு அப்புறம் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிடும். அதனால வெயிலை பார்த்து ஏமாந்துடாதீங்க. மழையே வரலையே, இதுக்கப்புறம் என்ன மழை வரவா போகுது, இதுக்கு அடுத்து அக்னி வெயில் தான் ரொம்ப அதிகமா இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. ஆனா மழை வாய்ப்புகள் இன்னொரு பக்கம் நமக்கு தீவிரமாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழ்நாட்டுல தற்போதைக்கு கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல மூணு சென்டிமீட்டர்ல இருந்து ஆறு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பரவலாக நிறைய இடங்கள்ல விட்டு விட்டு பகுதியாக பதிவாகிட்டு இருக்கு. இந்த மழை வாய்ப்புகள் தற்போதைக்கு இருபது சதவீதமாக இருந்தாலும் வரக்கூடிய மே பதினான்கு பதினைந்துல இருந்து அதிகரித்து கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் வரைக்கும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் மழை பொழிவு வந்து பதிவாகும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் மழை பொழிவுகள் காத்திருக்கு. மிதமானதிலிருந்து கனமழை எதிர்பாருங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரியில் அதிக அளவு நமக்கு மழை தற்போதைக்கு தீவிரமாக வாய்ப்பில்லை. மே பதினான்குக்கு அப்புறம் ஒரு மிதமான மழையானது கண்டிப்பாக வந்து பதிவாகும்.
பெரும்பாலும் வட தமிழ்நாட்டிலேயே அதிக மழை பொழிவு இருக்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா கடந்த ஏப்ரல் மாதத்தில் தென் மாவட்டங்கள்ல பல பகுதிகளில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வந்த நிலையில் தற்போதைக்கு இப்போ வட தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் தொடர்ச்சியாக மழை பொழிவுகள் பதிவாக போகிறது. அதனால வெப்பம் தணிந்து ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக மே பதினான்குக்கு பிறகு எதிர்பார்க்க முடியும். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் மே பதிமூன்றுக்கு பிறகு நிறைய இடங்கள்ல மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழையும் கண்டிப்பா வந்து கொட்டி தீர்க்கும். இப்போதைக்கு நமக்கு மழை இல்லாம வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில இந்த மழை வாய்ப்புகள் உறுதியாக அதிகரிக்கும். அதனால வெயில் ஒரு பக்கம் இருந்தாலும் சீக்கிரத்தில் ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை தமிழகம் எங்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்கள், கடலோர பகுதிகளிலும் அநேக இடங்களில் பரவலான மழை வாய்ப்புகள் தொடர்ந்து உண்டு. டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் நமக்கு வந்து மழை வாய்ப்புகள் தொடர்ந்து மே பதிமூன்றுக்கு அப்புறம் நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். அது வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் மட்டுமே அதிகரித்து காணப்படும் பகல் நேரங்களில். டெல்டா பகுதிகளுக்கும் அநேக இடங்களில் நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் சற்று கணிசமாக உயர்ந்து வருகிறது. தமிழ்நாட்டில் நிறைய பகுதிகளில் வெப்பநிலை பொறுத்தவரை கணிசமாக உயர்ந்து வருகிறது. ஆகவே வெப்பநிலை உயர்ந்து வந்தாலும் நமக்கு வந்து அடுத்து வரக்கூடிய மே பதினைந்து பதினாறு தேதிகளில் நிறைய இடங்கள்ல மழை பொழிவுகள் தொடர்ந்து இருக்கிறதுனால மீண்டும் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்களில் சீக்கிரத்தில் குறைய போகிறது. மேற்கு தொடர்ச்சியில் மே இறுதி வரை விட்டு விட்டு கனமழை பதிவாகும். ஜூன் மாதத்தில் மிக கனமழை தீவிரமடையும். எப்பங்க எங்களுக்கெல்லாம் வந்து மிக கனமழை மற்றும் அதி கனமழை ரெட் அலர்ட்லாம் கொடுப்பாங்களான்னு கேக்குறீங்க. மேற்கு தொடர்ச்சியில நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி, கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் அதிக அளவு மழை பொழிவு கண்டிப்பா காத்திருக்கிறது. எதிர்கொள்ள தயாராக இருங்க. தென்மேற்கு பருவமழை நமக்கு எல்லாருக்குமே தெரியும். கேரள மாநிலங்கள் கேரள மாநிலங்கள்ல மட்டும் பெரும் அழிவை கொடுக்க போறதில்லை. கர்நாடகாவிலும் அதிக அளவு நமக்கு மழை பொழிவு இருக்கும். ஏன்னா இந்த நிலச்சரிவுகள், அதிக வெள்ளப்பெருக்கு எல்லாமே இந்த தென்மேற்கு பருவமழையில இந்த வருஷமும் கண்டிப்பாக உண்டு. சராசரியாக பெய்ய வேண்டிய மழை பொழிவு எல்லா மாவட்டத்திலும் கண்டிப்பா நமக்கு பதிவாகிரும். எங்கேயுமே பற்றாக்குறை அப்படிங்கிறது நமக்கு இருக்க போறதில்லை. சரியாக அந்தந்த நேரங்கள் மற்றும் காலகட்டங்கள்ல பெய்ய வேண்டிய மழை பொழிவுகள் தமிழகத்திற்கு பொறுத்தவரை சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.